ஒரு கேள்விக்கு பதிலே இல்லை என்றால் அதற்கு எப்படி பதில் சொல்வது? கடலில் எத்தனை துளிகள் இருக்கின்றன? இரவின் வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கின்றன? இப்படி கேள்வி கேட்டால் நாம் அது எப்படி சொல்ல முடியும் என்று சிரித்து விடுவோம். ஆனால் நூற்றாண்டுகளுக்கு முன் ஒருவர் அப்படிப்பட்ட கேள்விக்கே அற்புதமான பதில் கூறினார். அவரின் நகைச்சுவையும் அறிவும் இன்று வரை நினைவில் இருக்கிறது. அந்த அறிவாளி பீர்பால். அவரை சோதித்தவர் பேரரசர் அக்பர். ஆக்ராவின் முகலாய அரசவையே ஒரு சிம்மாசன அறை மட்டுமல்ல, அது அறிவின் மேடை, கவிதையின் கூடம், அரசியலின் அரங்கம், சிரிப்பின் தளம். படைத்தளபதிகள் போர்களை பேசினர், கவிஞர்கள் பாடல்களை பாடினர், பண்டிதர்கள் தத்துவத்தை விவாதித்தனர். ஆனால் அந்த மையத்தில் மிக பெரிய பேரரசர் அக்பர் அமர்ந்திருந்தார். அவரின் பக்கத்தில் எப்போதும் புன்னகையுடன் மின்னும் கண்களுடன் நின்றார் அவரது நம்பத்தகுந்த அமைச்சர் பீர்பால். பீர்பால் சாதாரண மனிதர் அல்ல. பெரும் பண்டிதர்களுக்கே சிக்கலான கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லக்கூடியவர். ஒரு காலை அக்பர் மன்னர் அரண்மனை தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தார். அப்போது ஆயிரக்கணக்கான காகங்கள் மரங்களில், நீரூற்றுகளில், அரண்மனை சுவர்களிலும் அமர்ந்திருந்தன. அவற்றை பார்த்து மன்னர் சிரித்தார். பிறகு திடீரென பீர்பாலை நோக்கி கேட்டார், பீர்பால், என் அரசவையில் நீதான் மிக அறிவாளி என்று கூறப்படுகிறது. அப்படியானால் சொல், ஆக்ரா நகரத்தில் மொத்தம் எத்தனை காகங்கள் இருக்கின்றன? அரசவையில் அமைதியான நிலை. அந்த கேள்வி மின்னல் போல் பட்டது. இப்படி எவ்வளவு காகங்கள் இருக்கின்றன என்று யார் சொல்ல முடியும்? இது முடியாதது. நட்சத்திரங்களை எண்ணுவது கூட எளிது. இப்போது பீர்பால் சிக்கிப் போவார் என்று பலர் நினைத்தனர். சிலர் சிரித்தனர், சிலர் மூச்சை அடக்கி காத்திருந்தனர். எல்லா பார்வையும் பீர்பாலையே நோக்கியிருந்தது. அவர் தடுமாறுவாரா? தவிர்க்க முயல்வாரா? அல்லது மீண்டும் ஒரு முறை சாத்தியமில்லாததை சாத்தியமாக்குவாரா? பீர்பால் அவசரப்படவில்லை. கைகளை கட்டி சற்றே வணங்கி அவரது அமைதியான குரலில் சொன்னார், அரசே, ஆக்ரா நகரத்தில் சரியாக 10,000 காகங்கள் உள்ளன. 10,000 காகங்களா? உண்மையா பீர்பால்? அதற்கு மேல் இருந்தால்? அப்படியெனில் அண்டை நகரங்களிலிருந்து காகங்கள் அவர்களது உறவுகளை சந்திக்க ஆக்ராவிற்கு வந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதற்கு குறைவாக இருந்தால்? அப்படியெனில் ஆக்ரா காகங்களில் சில உறவுகளை பார்க்க வேறு நகரங்களுக்கு சென்றிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அரசவையே சிரிப்பில் முழங்கியது. பீர்பால் தோல்வி அடைவார் என நினைத்த அமைச்சர்களே இப்போது கைத்தட்டினர். அக்பர் மன்னர் சிரித்ததில் அவரது கிரீடமே சறுக்கப் போனது.
ஆனால் அந்த சிரிப்புக்குள் ஒரு பாடம் இருந்தது. பீர்பாலின் பதில் எண்களைப் பற்றி அல்ல. அது சமயோசிதம், தன்னம்பிக்கை, கட்டுக்கடங்காத கேள்விகளை தகர்க்கும் அறிவு. அக்பர் சிரித்துக்கொண்டே சொன்னார், பீர்பால், மீண்டும் நீ உணர்த்துகிறாய், அறிவு என்பது புத்தகங்களில் உள்ள உண்மைகளை மட்டும் மனப்பாடம் செய்வதல்ல. எதை, எப்போது, எப்படி சொல்ல வேண்டும் என்பதை அறிதல்தான் உண்மையான அறிவு. அமைச்சர்களும் தலை குனிந்து சம்மதித்தனர். சில நொடிகளில் அனைவரும் புரிந்து கொண்டனர். விளங்கிய அறிவைக் காட்டிலும் நகைச்சுவை திறமை சக்தி வாய்ந்தது. காகக்கதை நகைச்சுவையாக தோன்றலாம். ஆனால் அது ஒரு காலத்தை கடக்கும் உண்மையை சொல்கிறது. வாழ்க்கையில் எப்போதும் தெளிவான பதிலில்லாத கேள்விகள் வரும். அப்போது முக்கியமானது உண்மைகள் அல்ல, நாம் எப்படி பதில் சொல்கிறோம் என்பதுதான். தன்னம்பிக்கை, நகைச்சுவை, அறிவு சாத்தியமில்லாத சூழ்நிலையும் வெற்றியாக மாற்றும். அதனால்தான் பீர்பாலின் பெயர் வரலாற்றின் பக்கங்களில் இன்னும் ஒளிர்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காதீர்கள், அறிவாளித்தனம் என்பது எல்லாவற்றையும் தெரிந்திருப்பதிலில்லை, சரியான தருணத்தில் சரியான முறையில் யோசித்து பதில் சொல்வதில்தான் உள்ளது.
அக்பர் மற்றும் பீர்பால் சொர்க்கத்திற்கான பயணம். பல ஆண்டுகளுக்கு முன்பு பேரரசர் அக்பரின் மகத்தான முகலாய அரசவையில் பீர்பால் என்ற புத்திசாலி மற்றும் நகைச்சுவையான மந்திரி வாழ்ந்து வந்தார். அவர் அக்பரின் விருப்பமான அரசவை உறுப்பினர் மட்டுமல்ல, அவரது மிகவும் நம்பகமான நண்பரும் ஆவார். பீர்பால் தனது புத்திசாலித்தனம், நேர்மை மற்றும் நகைச்சுவை உணர்வுக்காக ராஜ்யம் முழுவதும் பிரபலமானவர். ஆனால் நீதிமன்றத்தில் உள்ள அனைவருக்கும் அவரை பிடிக்கவில்லை. சில அரசவை உறுப்பினர்கள் பீர்பாலின் நிலைப்பாட்டை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். பேரரசர் எப்போதும் பீர்பாலின் ஆலோசனையை கேட்ட விதத்தை அவர்களால் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் அத்தகைய பொறாமை கொண்ட ஒரு அரசவை உறுப்பினரின் மனதில் ஒரு திட்டம் உருவாகத் தொடங்கியது. பீர்பால் எப்போதும் மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்படுகிறார். ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்காகவும் பேரரசர் அவரை பாராட்டுகிறார். பேரரசரிடம் பீர்பால் தோன்றுவதைப் போல புத்திசாலி அல்ல என்பதை காட்ட நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணினார். மற்றொரு அரசவை உறுப்பினர் ஒரு கணம் யோசித்து, ஆனால் எப்படி? நாங்கள் முயற்சிக்கும் ஒவ்வொரு முறையும் பீர்பால் நம்மீதே கவனத்தை திருப்புகிறார் என்றார். முதல் அரசவை உறுப்பினர் ஒரு கணம் யோசித்து, என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது. பீர்பால் தன்னால் எதுவும் செய்ய முடியும் என்று பெருமை பேசுகிறார் என்று பேரரசரிடம் கூறுவோம். அவர் சொர்க்கத்திற்குச் சென்று கடவுள்களை சந்திக்க முடியும் என்று கூறுகிறார் என்போம். பின்னர் அதை நிரூபிக்க அக்பரிடம் கட்டளையிடுமாறு கேட்போம் என்றார். இருவரும் பயங்கரமாக சிரித்தனர். இந்த முறை பீர்பால் தப்பிக்க மாட்டார். அன்று ஏவழி அரசவையில் பொறாமை கொண்ட அரசவை உறுப்பினர் எழுந்து நின்று, மாட்சிமை பொருந்தியவரே, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று உரத்த குரலில் கூறினார். அக்பர் ஆர்வத்துடன் பார்த்தார். பேசுங்கள். அரசவை உறுப்பினர் தலை வணங்கி, பீர்பால் தன்னால் சொர்க்கத்திற்கு சென்று கடவுள்களை சந்திக்க முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று உரக்கச் சொன்னார். நீதிமன்றம் ஆச்சரியத்தில் முணுமுணுத்தது. அக்பர் பீர்பாலிடம் திரும்பி, பீர்பால், இது உண்மையா? நீங்கள் உண்மையிலேயே சொர்க்கத்திற்கு செல்ல முடியுமா என்று வினவினார். பீர்பால் அமைதியாக புன்னகைத்து வணங்கினார். ஜஹாபனா, நீங்கள் என்னை போகச் சொன்னால் நான் நிச்சயமாக செய்வேன் என்றார். அக்பர் சிரித்தார். நீங்கள் உண்மையாகத்தான் சொல்கிறீர்கள் என்று கேட்டார். பீர்பால் பதிலளித்தார், ஆம் மாட்சிமை பொருந்தியவரே, ஆனால் பயணத்திற்கு தயாராவதற்கு எனக்கு சிறிது நேரம் தேவைப்படும் என்று கூறினார். அக்பர் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். நல்லது பீர்பால், உங்கள் சொர்க்க பயணத்திற்கு தயாராகுங்கள். நீதிமன்றம் உங்கள் வருகைக்காக காத்திருக்கும் என்று கூறினார். பீர்பால் வீட்டிற்குச் சென்று நகரத்திற்கு வெளியே ஆற்றங்கரையில் ஒரு சிறிய குடிசையை கட்டினார். அவர் எல்லோரிடமும், நான் என் ஆன்மாவை தூய்மைப்படுத்த இங்கே தியானிக்கப் போகிறேன். நேரம் வரும்போது என் ஆவி சொர்க்கத்திற்கு உயரும் என்று கூறினார். பீர்பால் சொர்க்கத்திற்குச் செல்கிறார் என்ற செய்தி எல்லா இடங்களிலும் பரவியது. ஞானம் கொண்ட அமைச்சரின் பரலோக பயணத்திற்கு முந்தைய கடைசி அணிமகளை பார்க்க அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து மக்கள் வந்தனர். குடிசைக்குள் பீர்பால் தனது நம்பகமான நண்பரிடம், புகைப்போக்கி மூலம் புகை வெளியே வரத் தொடங்கும் போது நான் சொர்க்கத்திற்கு போய்விட்டேன் என்று எல்லோருக்கும் சொல்லுங்கள். கவலைப்படாதீர்கள், நான் நலமாக இருக்கிறேன் என்றார். அவர் குடிசைக்குள் ஒரு சிறிய தீயை ஏற்றி வைத்தார். சிறிது நேரம் கழித்து புகை எழத் தொடங்கியது. நண்பர் அரண்மனைக்கு ஓடி, மாட்சிமை பொருந்தியவரே, மாட்சிமை பொருந்திய மன்னரே, பீர்பாலின் ஆன்மா சொர்க்கத்திற்கு சென்று விட்டது, அவர் போய்விட்டார் என்றார். பொறாமை கொண்ட அரசவை உறுப்பினர்கள் மிகவும் சந்தோஷமாக சிரித்தனர். அக்பர் சோகமாக இருந்தபோதிலும் அது உண்மை என்று நம்பினார். நான் ஒரு சிறந்த மனிதரை இழந்துவிட்டோம் என்று பெருமூச்சு விட்டார். நாட்கள் வாரங்களாக மாறின. நீதிமன்றம் இப்போதெல்லாம் சிரிப்புடன் எதிரொலிக்கவில்லை. அக்பர் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் போதெல்லாம் பீர்பால் மட்டும் இங்கே இருந்திருந்தால் என்று பெருமூச்சு விடுவார். அரசவை உறுப்பினர்கள் ஆலோசனை வழங்க முயன்றாலும் அவர்களில் யாராலும் பீர்பாலின் ஞானத்திற்கு இணையாக இருக்க முடியவில்லை. நகர மக்களும் கூட அவரை எண்ணி வருந்தினர். அவர்கள் சொன்னார்கள், இப்போதெல்லாம் மன்னர் அடிக்கடி கவலைப்படுகிறார். பீர்பால் உயிரோடு இருந்திருந்தால் அவரை சிரிக்க வைக்க அவர் நிச்சயமாக ஒரு வழியை கண்டுபிடித்திருப்பார். ஒரு நாள் காலையில் அக்பர் அரசவையில் அமர்ந்திருந்தபோது, பேரரசர் அக்பர் வாழ்க என்ற சத்தம் கேட்டது. மிகவும் பரிச்சயமான குரல். அக்பர் திரும்பினார். அங்கே பீர்பால் நின்று புன்னகைத்தார். பீர்பால், நீ திரும்பி வந்து விட்டாய். நீங்கள் உண்மையிலேயே சொர்க்கத்திற்குச் சென்று திரும்பி வந்து விட்டீர்களா என்று கேட்டார். பீர்பால் தலை வணங்கி, ஆம் மன்னரே, சொர்க்கம் ஒரு அற்புதமான இடம். காற்று தூய்மையானது. அங்கிருள்ள அனைவரும் கடினமாக உழைக்கிறார்கள். ஆர்வத்துடன் அக்பர் முன்னோக்கி சாய்ந்தார். எங்களுக்கு சொல்லுங்கள் பீர்பால், நீங்கள் அங்கே என்ன சந்தித்தீர்கள்? பீர்பால் பதிலளித்தார், மாட்சிமை பொருந்தியவரே, நான் உங்கள் அரச குடும்பத்தில் உள்ள பலரை சந்தித்தேன். உங்கள் மூதாதையர்கள் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் மற்றும் அவர்களது ஆசிர்வாதங்களை உங்களுக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் அவர்கள் என்னிடம் ஒரு தீவிரமான விஷயத்தையும் சொன்னார்கள். அக்பரின் கண்கள் விரிந்தன. நிச்சயமா? அது என்ன பீர்பால்? பீர்பால் விவேகதார்மமாக பெருமூச்சு விட்டார். சொர்க்கம் மனிதர்களால் நிரம்பி வழிகிறது என்று அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு நாளும் பூமியிலிருந்து ஏராளமான மக்கள் வருகிறார்கள். வீடுகள் நிரம்பி வழிகின்றன. தேவதூதர்கள் கடினமாக உழைத்தும் ஓய்வில்லாமல் இருக்கிறார்கள் என்றார். அரசவை உறுப்பினர்கள் குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பீர்பால் தொடர்ந்தார். உங்கள் தையல்காரர்கள், பொற்கொல்லர்கள் மற்றும் தச்சர்கள் அனைவரையும் அனுப்புமாறு அவர்கள் உங்களிடம் கேட்டுக்கொண்டனர். ஏனென்றால் அவர்களுக்கு அனைவருக்கும் பொருத்தமாக அதிக ஆடைகள், நகைகள் மற்றும் வீடுகள் தேவைப்படுகின்றன. அக்பர் ஒரு கணம் புன்னகைத்து பின்னர் சிரித்தார். பீர்பால், சொர்க்கத்தில் உள்ளவர்களுக்கு உண்மையிலே ஆடைகளும் வீடுகளும் தேவையா? பீர்பால் குறும்புத்தனமாக சிரித்தார். நிச்சயமாக மாட்சிமை பொருந்தியவரே, யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அவர் சொர்க்கத்திற்குச் சென்று விட்டார் என்று பூமியில் உள்ள மக்கள் எப்போதும் கூறுவதில்லையா? எல்லோரும் அங்கே சென்றால் அது இப்பொழுதுக்கு நிரம்பியிருக்க வேண்டும் என்றார். முழு நீதிமன்றமும் சிரிப்பில் மூழ்கியது. அக்பர் மிகவும் கடுமையாக சிரித்ததால் அவரது கண்களில் கண்ணீர் வழிந்தது. பீர்பால், சொர்க்கத்திற்குச் சென்ற ஒரு பயணத்திற்குப் பிறகும் உங்கள் நகைச்சுவை உணர்வு ஒப்பிட முடியாததாகவே இருக்கிறது என்றார். பொறாமை கொண்ட அரசவை உறுப்பினர்கள் சங்கடத்தை உணர்ந்து தங்கள் தலைகளை தாழ்த்திக் கொண்டனர். அக்பர் அவர்களை பார்த்து, நீங்கள் பாருங்கள், ஞானத்தை எப்போதும் தோற்கடிக்க முடியாது. சூரியன் பகலை ஒளிரூட்டுவது போல பீர்பாலின் ஞானம் இந்த நீதிமன்றத்தை ஒளிரூட்டுகிறது என்றார். பீர்பால் தாழ்மையுடன் வணங்கி, நான் என் பேரரசருக்கு மட்டுமே சேவை செய்கிறேன், மாட்சிமை பொருந்தியவரே என்றார். நீதிமன்றம் கைத்தட்டல்களால் வெடித்தது. அன்றிலிருந்து நீதிமன்றத்தில் யாரும் மீண்டும் பீர்பாலின் உளவை சவால் செய்ய துணியவில்லை. அவர் தொடர்ந்து பேரரசர் அக்பருக்கு விசுவாசத்துடன் சேவை செய்தார்.
கதையின் நெறி: அறிவும் தன்னிலை உணர்வும் எந்தச் சூழ்நிலையையும் நமக்கு பயனுள்ளதாக மாற்றக்கூடியவை. உண்மையை ஞானத்துடனும் புத்திசாலித்தனத்துடன் சொன்னால் அது எப்போதும் வெற்றி பெறும்.
பீர்பாலின் அறிவு இன்றைய தருணம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம கேட்க போறது ஒரு புத்திசாலித்தனமும் சிந்தனையுடனும் நகைச்சுவையுடனும் கூடிய கதை. அக்பர் பேரரசரும் அவரது அறிவுமிகு அமைச்சர் பீர்பாலும் பற்றியது. அக்பர் எப்போதும் கேள்விகளை கேட்பதை விரும்பினார். மற்றுப்புறம் பீர்பால் எப்போதும் மிகவும் புத்திசாலித்தனம் மற்றும் சுவாரஸ்யமான பதில்களை தருவார். இன்றைய கதையில் அக்பர் பீர்பாலின் அறிவை சோதிக்க விரும்பினார். நாம பார்க்கலாம் பீர்பால் எப்படி பதிலளித்தார் மற்றும் எதை கற்றுக்கொண்டோம். சரி நண்பர்களே, கதையை ஆரம்பிக்கலாமா? ஒரு வெற்றிகரமான மாலை அக்பர் அரண்மனை மிகவும் பிரகாசமாக இருந்தது. அரண்மனையின் சுவர்கள் சூரிய ஒளியில் பொற்கதிர்களாக பிரகாசித்து தங்கம் மற்றும் வெள்ளி ஒளி அனைத்தையும் ஒளிரச் செய்தது. அக்பர் பீர்பாலை கூப்பிட்டார் சின்ன சிரிப்புடன். பீர்பால், இன்று நான் உன் அறிவை சோதிக்க விரும்புகிறேன். நான் உனக்கு மிக முக்கியமான 3 கேள்விகளை கேட்கப் போகிறேன். உண்மையுடன் பதிலளி. நாம் பார்க்கலாம் நீ எவ்வளவு அறிவு கொண்டவன் என்று. பீர்பால் மரியாதையுடன் தலைகுனிந்து, மன்னனே, நிச்சயமாக நான் என்னால் சிறந்ததை செய்கிறேன் என்றார். முதலாவது கேள்வி, பீர்பால், வாழ்வே மிக முக்கியமானது என்ன? பீர்பால் சிந்தித்தார், நிம்மதி கொண்டு புன்னகைத்தார். பிறகு மெதுவாக கூறினார், வாழ்வில் மிக முக்கியமானது இன்றைய தருணத்தில் வாழ்வது. கடந்தது போயிற்று, எதிர்காலம் தெரியாதது. ஆனால் இன்றைய தருணத்தில்தான் நம்மிடம் மாற்றம் செய்யும் சக்தி உள்ளது. அக்பர் ஆழ்ந்த சிந்தனையுடன் தலையசைத்தார். சரி பீர்பால், உண்மையில் மிகவும் சுவாரஸ்யம். அக்பரின் கண்கள் ஆர்வத்துடன் பிரகாசித்தன. அவர் சிந்தித்து கேட்டார், சரி பீர்பால், அடுத்து மிக முக்கியமான நேரம் எது? பீர்பால் சிரித்தார். மிக முக்கியமான நேரம் இப்போது. இதுதான் நம்மால் முழுமையாக கட்டுப்பாடு செய்யக்கூடிய நேரம். நாம் கடந்ததை மாற்ற முடியாது, எதிர்காலம் தெரியாதது. ஆனால் இப்பொழுது நாம் தேர்வுகள் செய்து செயல்கள் செய்யலாம். அக்பர் புரிந்து கொண்டு சிரித்தார். உண்மைதான் பீர்பால், பலர் கடந்த காலமும் எதிர்காலமும் பற்றி கவலைப்படுவார்கள். ஆனால் இன்றைய தருணத்தின் சக்தியை மறக்கிறார்கள். முடிவில் அக்பர் கடைசி கேள்வி கேட்டார். பீர்பால், உலகில் மிக முக்கியமான மனிதர் யார்? பீர்பால் அரண்மனையை பார்த்து பிறகு அக்பரை நோக்கி சிரித்தார். இப்போது உங்கள் உடனிருக்கிற மனிதர்தான் மிக முக்கியமானவர் மன்னனே. ஏனெனில் இந்த தருணத்தில் மட்டுமே நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும், நல்லிணக்கம் காட்ட முடியும் மற்றும் மாற்றம் செய்ய முடியும். அரண்மனை அமைதியானது. அனைவரும் பீர்பாலின் வார்த்தைகளின் அர்த்தத்தை உணர்ந்தனர். அக்பர் மெதுவாக தலையசைத்தார். முகத்தில் மகிழ்ச்சி பரவியது.
உண்மையில் நீ மிகவும் புத்திசாலி பீர்பால். இன்றைய தருணத்திலும் நம் முன்னுள்ள மக்களின் தேவையில் கவனம் செலுத்துவதுதான் மகிழ்ச்சியான வாழ்வின் முக்கியம். பீர்பால் மெதுவாக சிரித்தார். சில அமைச்சர்கள் கிசுகிசு பேசுவதைக் கண்டார். மன்னனே, பீர்பால் சொன்னார், சில சமயம் மக்கள் பணம், புகழ், அதிகாரம் ஆகியவற்றை பின்தொடர்ந்து ஓய்வில்லாமல் ஓடுகிறார்கள். ஆனால் மிக எளிய விஷயங்களை மறக்கிறார்கள். அதாவது இன்றைய இருக்கிற தருணத்தை அனுபவிப்பதும் மற்றவர்களை பாராட்டுவதுமே முக்கியமானது. அக்பர் சிரித்து ஒப்புக்கொண்டார். சரி பீர்பால், இனி நீ கூறியவற்றை நிச்சயம் நினைவில் வைப்பேன். பீர்பால் நகைச்சுவையுடன் சொன்னார். மற்றும் மன்னனே, ஒரு ராஜாவும் சில சமயம் ஆழ்ந்த மூச்சு எடுத்து ஒரு கப் தேநீர் அனுபவிக்க வேண்டும். அரண்மனை முழுவதும் சிரித்தது மற்றும் அனைவரும் ஒரு சிறிய ஆனால் முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டனர். வாழ்க்கை இன்றைய தருணத்தில் சிறந்தது, நேற்று அல்லது நாளைக்கு அல்ல. நண்பர்களே, இன்று நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? இன்றைய தருணம் மட்டுமே நம்மால் கட்டுப்படுத்தக்கூடியது. சுற்றியுள்ள மக்களை கவனிப்பது முக்கியம், ஏனென்றால் அவர்கள் தேவை அறிந்து உதவி செய்வது அத்தியாவசியம். கடந்தது போய்விட்டது, எதிர்காலம் தெரியாதது, அதனால் அதை பற்றி அதிக கவலைப்பட வேண்டாம். அக்பர் பேரரசரும் அவரது புத்திசாலி அமைச்சர் பீர்பாலும் இதையே கற்றுக்கொண்டார்கள். எப்போதும் நீங்கள் கவலைப்படும்போது ஆழ்ந்த மூச்சு எடுத்து கேளுங்கள். நான் இன்றைய தருணத்தில் வாழ்கிறேனா? மற்றும் நான் என்னுடன் இருக்கும் மக்களை கவனிக்கிறேனா? இதுதான் நண்பர்களே, மகிழ்ச்சியான, அறிவான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையின் ரகசியம். கேட்டதற்கு நன்றி மற்றும் அடுத்த தடவை இன்னொரு சுவாரஸ்யமான Akbar Birbal கதையுடன் சந்திப்போம்.
நன்றியுணர்வின் சக்தி. வணக்கம் நண்பர்களே, இன்று நிழலை கொடுத்த மரம் என்ற சிறப்பு கதையை கேட்கலாமா? இது ஒரு வேடிக்கையான மற்றும் சிந்தனை மிக்க கதை. இது ஒரு முக்கியமான பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது. நன்றியுணர்வின் சக்தி. நிம்மதியாக உட்கார்ந்து ஓய்வாக உங்களை சிரிக்க வைக்கும் ஒரு கதையை கேட்க தயாராகுங்கள். ஒரு மாலை நேரத்தில் ஒரு சூடான வெயில் நிறைந்த நாளில் பேரரசர் அக்பர் தனது அமைச்சர்களுடன் குதிரை மீது பயணம் செய்து கொண்டிருந்தார். சூரியன் உக்கிரமாக பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அனைவரும் சோர்வாகவும் தாகமாகவும் உணர்ந்தனர். அவர்களில் பீர்பால் நகைச்சுவையான மற்றும் புத்திசாலித்தனமான மந்திரி. அவர் எப்போதும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் புத்திசாலித்தனமான தீர்வை கொண்டிருந்தார். அவர்கள் தூசி நிறைந்த சாலையில் சவாரி செய்தபோது பரந்த பச்சை கிளைகளைக் கொண்ட ஒரு பெரிய பழைய மரத்தை பீர்பால் கண்டார். அதற்கு அவர், அந்த அற்புதமான மரத்தை பாருங்கள் என்றார்.
நிழல் தருவதாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறது. நாம் ஏன் அதற்கு கீழே சிறிது நேரம் ஓய்வெடுக்கக் கூடாது? அக்பர் புன்னகைத்தார். என்ன ஒரு அற்புதமான யோசனை பீர்பால் என்றபடி அவர்கள் அனைவரும் மரத்தை நோக்கி நடந்து கீழே அமர்ந்தனர். உடனே ஒரு மென்மையான குளிர்ந்த காற்று இலைகளை சுழற்றியது. பறவைகள் மகிழ்ச்சியுடன் பாடின. நிழல் புத்துணர்ச்சியை அனைவரும் உணர்ந்தனர். அதன் கிளைகளின் கீழ் ஓய்வெடுக்கும்போது அனைவரும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்ந்தனர். சிறிது நேரம் கழித்து அக்பர் சிந்தனையுடன் மரத்தை பார்த்தார். இந்த மரம் நமக்கு அற்புதமான நிழலை கொடுத்துள்ளது என்று அவர் கூறினார். ஆனால் இதுவரை ஒருவரும் அதற்கு நன்றி சொல்லவில்லை என்றார். அவர் பீர்பாலிடம் திரும்பி, பீர்பால், போய் மரத்திற்கு நன்றி சொல்லுங்கள் என்றார். இந்த யோசனையை பார்த்து அனைவரும் சிரித்தனர். ஆனால் பீர்பால் அமைதியாக மரத்தின் அருகே நடந்து சென்று வணங்கி, அன்புள்ள மரமே, சூடான சூரிய ஒளியின் கீழ் எங்களுக்கு நிழலையும் ஆறுதலையும் அளித்ததற்கு நன்றி என்றார். உங்களுக்கு வயதானவுடன் ஒரு நாள் மக்கள் விறகுக்காக உங்களை எரிக்கலாம். இருப்பினும் நீங்கள் தேவைப்படுபவர்களுக்கு தொடர்ந்து அரவணைப்பை வழங்குவீர்கள். அக்பர் புன்னகைத்தார். பீர்பால், நீங்கள் நன்றி சொல்லும்போது கூட ஒரு பாடம் கற்பிக்கிறீர்கள் என்றார். பீர்பால் புன்னகைத்தார். மாட்சிமை பொருந்தியவரே, நமக்கு யார் உதவி செய்தாலும் நாம் எப்போதும் அவர்களை மதிக்க வேண்டும். நமக்கு ஆறுதலையும் அக்கறையையும் அளித்தவர்களை நாம் எப்போதும் மறக்கவே கூடாது என்றார். அப்போது அங்கிருந்த விவசாயி ஒருவர் அருகில் வந்தார். அவர் அக்பரை வணங்கி, மாட்சிமை பொருந்தியவரே, இந்த மரம் என் நிலத்தில் வளர்கிறது. ஆனால் இப்போது நீங்கள் அதன் கீழ் ஓய்வெடுத்ததால் அது ராஜாவுக்கு சொந்தமானது என்று மக்கள் கூறுகிறார்கள் என்றார். அக்பர் அன்புடன் பதிலளித்தார். இல்லை என் நண்பரே, மரம் உங்கள் நிலத்தில் வளரக்கூடும். ஆனால் அதன் நிழல் அனைவருக்கும் பொருந்தும். இது ராஜாவின் மரம் மட்டுமல்ல, அது மக்களுக்கு சொந்தமானது. அதன் நிழல் அனைவராலும் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என்றார். விவசாயி புன்னகைத்தார். நன்றி ஐயா என்றார். பீர்பால் அக்பரிடம் கிசுகிசுத்தார். இதுதான் உண்மையான நீதி. ஏதாவது ஒன்றின் பலன்களை அனைவரும் பகிர்ந்து கொள்ளும்போது உண்மையான நேர்மை உள்ளது என்றார். அடுத்த நாள் அக்பர் ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு சிறிய செடியை கொடுத்து, யார் தங்கள் செடியை பெற்றாக கவனித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் சிறப்பு வெகுமதியை பெறுவார்கள் என்று கூறினார். அனைவரும் தங்கள் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினர். ஆனால் பீர்பால் வித்தியாசமான ஒன்றை செய்தார். அவர் தனது செடிக்கு தண்ணீர் ஊற்றியது மட்டுமல்லாமல் அதனுடன் மென்மையாக பேசினார், அதை வளர ஊக்குவித்தார் மற்றும் கவனிப்பு மற்றும் நன்றி உணர்வு வார்த்தைகளை கிசுகிசுத்தார். 3 மாதங்கள் கழித்து அக்பர் அந்த செடிகளை அண்டை பார்க்கும்போது 2 செடிகள் வாடிவிட்டன. ஆனால் பீர்பாலின் செடி உயிருற்ற பச்சை நிறமான ஒன்றாக விளங்கியது.
அக்பர் வியந்தார். பீர்பால், உங்கள் செடி எப்படி இவ்வளவு அழகாக வளர்ந்தது என்று கேட்டார். பீர்பால் புன்னகைத்தார். மாட்சிமை பொருந்தியவரே, மற்றவர்கள் தண்ணீர் மட்டுமே கொடுத்தனர். நான் செடிகளுக்கு கவனிப்பு மற்றும் நன்றியை வழங்கினேன். நாம் எதையாவது மரியாதையோடும் நன்றியுடனும் நடத்தும்போது அது பலமாக வளரும் என்றார்.
அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். அக்பர் கூறினார், இன்று நீங்கள் எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்துள்ளீர்கள். இந்த மரம் நமக்கு நிழலை கொடுத்தது போல, ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாக்கும் மற்றும் உதவும் மக்களுக்கும் பொருட்களுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்றார். பீர்பால் தலைவணங்கி மேலும் கூறினார், நன்றியுணர்வு என்பது அனைவருக்கும் நாம் வழங்கக்கூடிய ஒரு பரிசு. எப்படி நன்றி சொல்வது என்று தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே சிறந்தவர்களாக வளருகிறார்கள் என்றார். அன்று முதல் அக்பரும் அவரது அமைச்சர்களும் மக்கள், இயற்கை அல்லது தங்களை சுற்றியுள்ள மரங்களிடமிருந்து கூட சிறிய கருணை செயல்களை பாராட்டுவதை நினைவில் வைத்தனர். எனவே நண்பர்களே, பாடம் எளிது. உதவி எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் உங்களுக்கு உதவுபவர்களுக்கு எப்போதும் நன்றியுடன் இருங்கள். ஒரு மரத்தின் நிழல் ஒரு சூடான வெயில் பிற்பகலில் உங்களை குளிர்விக்க முடியும் போலவே, ஒரு எளிய நன்றி ஒருவரின் நாளை பிரகாசமாக்க முடியும். நிழலை கொடுத்த மரத்தின் கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி. புன்னகையுடன் இருங்கள், கருணையுடன் இருங்கள். எப்போதும் நன்றி சொல்ல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம் நண்பர்களே. இன்று நாம கேட்கப் போறது ஒரு புதிர் நிறைந்த கதை. அக்பர் அரசருக்கும் புத்திசாலி பீர்பாலுக்கும் இடையில நடந்த ஒரு சுகையான சம்பவம். இதன் பெயர் மூன்று கேள்விகளின் புதிர். இந்த கதையில பீர்பால் எப்படி தனது அறிவால் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தினார் என்பதை பார்க்கலாம். வாங்க, கதை ஆரம்பிக்கலாமா? ஒரு நாள் அக்பர் பேரரசர் தனது சிங்காசனத்தில் அமர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தார். அரண்மனையில் அமைச்சர்கள் அனைவரும் அமைதியாக இருந்தனர். அக்பர் திடீரென்று சொன்னார், என் நாட்டில் யாருக்கு எவ்வளவு அறிவு இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளணும். அவர் பீர்பாலை அழைத்தார். பீர்பால், இன்று உன்னுடைய அறிவை சோதிக்கிறேன். மூன்று கேள்விகளை கேட்கப் போகிறேன். ஒரு பதிலாவது தவறினால் உன் பதவியை வேறு ஒருவருக்கு தருவேன். அரண்மனை முழுக்க ஒரு அதிர்ச்சி சத்தம். பீர்பால் சிரித்தபடி சொன்னார், சரி அரசே, கேள்வி கேளுங்கள். முதல் கேள்வி. அக்பர் கேட்டார், பீர்பால், வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கின்றன? அனைவரும் சிரித்தார்கள். பீர்பால் அமைதியாக சொன்னார், அரசே, அதற்கு நான் சரியான பதில் சொல்ல முடியும். எனக்கு ஒரு பெரிய பையில் மணல் இருக்கிறது. அந்த பையில் எத்தனை துகள்கள் இருக்கிறதோ அதே அளவு நட்சத்திரங்கள் வானத்தில் இருக்கின்றன. அக்பர் சிரித்தார். ஆனா அதை எப்படி நிரூபிப்பாய்? பீர்பால் நகைச்சுவையாகச் சொன்னார், அரசே, நீங்கள்தான் முதலில் அந்த மண் துகள்களை எண்ணி பார்த்து பிறகு வானத்தையும் எண்ணுங்கள். ஒன்றும் குறைவாக எடுக்காது. அனைவரும் சிரித்தார்கள். அரசரும் மகிழ்ந்தார்.
சரி பீர்பால், முதல் கேள்வி முடிந்தது, அக்பர் சொன்னார். இரண்டாவது கேள்வி, என் நாட்டின் எல்லை எங்கே முடிகிறது? பீர்பால் சிறிது நேரம் சிந்தித்தார். பிறகு சிரித்தபடி சொன்னார், அரசே, உங்கள் ஆட்சி எல்லையில் யாராவது உங்கள் பெயரை மறந்துவிட்டால் அங்கேயே உங்கள் நாட்டின் எல்லை முடிகிறது. அக்பர் ஆச்சரியப்பட்டார். அருமை பீர்பால், நீ சொன்னது நகைச்சுவையிலும் உண்மையிலும் உள்ளது. மூன்றாவது கேள்வி அக்பர் கடைசியாக கேட்டார். பீர்பால், எனக்கு உலகில் மிகச் சிறந்தவர் யார் என்று சொல்ல முடியுமா? அனைவரும் மூச்சை பிடித்துக் கொண்டனர். பீர்பால் சிரித்தார். அரசே, பதில் உங்களுக்கே தெரியும். உங்களை விடச் சிறந்தவர் எப்போதும் உங்களுடைய மனசுதான். நீங்கள் சிந்திக்கும் விதம் நல்லதா, நீதியானதா இருந்தா நீங்கள் உலகிலேயே சிறந்தவர். அக்பர் மெல்ல சிரித்தார். பீர்பால், நீ எப்போதும் இதயத்திலிருந்து பேசுகிறாய். அதனால்தான் உன் பதில் எப்போதும் வெற்றி பெறுகிறது. அனைவரும் கைத்தட்டினர். அக்பர் எழுந்து சொன்னார், பீர்பால், நான் இன்று உணர்ந்தேன். அறிவு என்பது புத்தகத்திலிருந்து கிடைப்பதல்ல, அது மனசிலிருந்து வரும் ஞானம். பீர்பால் வணங்கி சொன்னார், அரசே, உங்களின் கேள்விகள் எனக்கு பாடமாக இருக்கின்றன. அறிவை சோதிப்பது நம்மை மேலும் வளர்க்கும். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். அரண்மனை முழுக்க பீர்பாலின் புகழ் ஒலித்தது.
நண்பர்களே,
இன்றைய கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம் தெரியுமா? அறிவு என்பது புத்திசாலித்தனம் அல்ல, அது சிந்திக்கும் திறமையும் தான். சில நேரங்களில் பதில் புத்தகத்தில் இல்லை, மனதில்தான் இருக்கும். சிரிப்புடனும் அறிவுடனும் பிரச்சனையை தீர்க்கலாம். அதுதான் பீர்பாலின் மந்திரம். அடுத்த முறை இன்னொரு சுவையான அக்பர் பீர்பால் கதையுடன் சந்திப்போம்.